Hello all, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை தோல் எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த வாழைக்காய் இருக்குல்ல அதையும் போட்டுட்டு நல்லா அது ரோஸ்ட் ஆகணும். நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்காக நல்லா அதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அது நல்லா சாஃப்ட் ஆகணும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆட்டம் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அது சாஃப்ட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பொத உள்ளே போணுச்சுன்னா அது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பூண்டு இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இருந்தது. ஸோ அதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை அந்த தக்காளிலாம் நல்லா குழஞ்சி போயிடணும். அந்தளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆறட்டும், அதையும் அரைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக சோம்பு அதையும் போட்டுட்டு நல்லா இதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த அந்த தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீட் நீட்டமாக அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அந்த தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கிளறி விடும்போது லிட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க, ஏன்னா மேலே தெறிக்கும். நல்லா இது மூடி போட்டு மூடி வச்சுட்டு எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. கொஞ்சமாக புளி வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிட்டு நல்லா கிளறி போட்டு இதையும் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆட்டம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பின்னாடி நாய்ஸாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் கிளறிட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக இருந்தது. நாங்கள் ட்ரை பண்ணி இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி உங்களுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து அந்த வாழைக்காய் இருக்குல்ல அதையும் போட்டுட்டு நல்லா இது ஒரு இதுவும் ஒரு டூ மினிட்ஸ் ஆட்டம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு மேலே கார்னிஷிங்காக கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுட்டு எடுத்து இறக்குனீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.